அடடா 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 அப்படின்னு ஒரு பெரிய சந்தோஷத்தில் விக்கா ஃபேன்ஸ் இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷமான விஷயம். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. விஜய் வந்து காவேரி வீட்டுக்கு வரும்போது, அதாவது ப்ரெக்னென்ட் வீட்டில் அனௌன்ஸ் பண்ணலான்ட்டு கூட்டிகிட்டு வரும்போது அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருப்பார் இல்லையா, வீட்டில் பலூன் அது மாதிரி. அப்போ அந்த செயின் ஒன்று வச்சுருப்பார். நான் எனக்குமே இந்த செயின் பற்றி தெரியல. ஃபேன் பேஜஸ் கிட்டே இது என்னப்பா செயின் அப்படின்ட்டு எனக்குன்னு ஒன்று ரெண்டு பேர் சொல்லுவாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட போய் கேட்டேன். அப்போ தான் சொன்னாங்க, ஆஹா ஆமாம் இல்லை அப்படின்ட்டு. ஸோ காவேரி வந்தால் இந்த முருகன் டாலர் இருக்க செயினை கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருந்திருக்காங்க. ஸோ அந்த செயினை நம்மளுடைய காவேரி இந்த வளகாப்பு ஃபங்க்ஷனில் போடுறாங்க. ஸோ இது ரொம்ப ஹாப்பியான விஷயம். ஸோ உண்மையுமே சொல்லணுன்னா இது ஒரு பெரிய எதிர்பார்ப்புகளோடு இருக்குது. இது மாதிரி தான் குட்டி குட்டி விஷயங்களையும் நோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்ல. ஸோ அதுதான் நமக்கு பிடிச்சவங்க கிட்ட நம்ம நோட் பண்ணுறது. அது மட்டும் இல்லை, பதினெட்டு பத்தொம்போது அப்படின்னு பேக் டு பேக் ரெண்டு நாட்கள், ஒரு நாளில் ரெண்டு நாட்கள் வந்து நம்மளுடைய லக்ஷ்மி பிரியா வராங்க. உண்மையுமே சொல்லணும்னா மலேசியா ஃபேன்ஸ் கொடுத்து வச்சவங்க, என்ன சொல்கிறது, கரூர்லாம் அப்படி ஒரு வசதி இல்லையே அப்படின்னு மைண்ட் வைஸ் எனக்குள்ள டெய்லி இருக்கும். சரி, எனிவேஸ் விஷயத்துக்கு வரலாம். உண்மையுமே எல்பி பற்றி சொல்லணும் அப்படின்னா பீக்கில், செம்ம பீக்கில் ஒரு ஹீரோயின் இருக்காங்கன்னா அதில் எல்பி ஒருத்தர். உண்மையுமே சொல்லணும்னா சித்து, ஆலியா மனசா, அது மாதிரி ஒரு பக்கம் சீரியல் ஒரு பக்கம் இருந்தாலும் நிறைய இடங்கள் இப்போ குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க இல்லையா, சீரியல் ஒரு பக்கம் இருந்தாலும் மற்ற இடங்களையும் அவங்க பெரிய லெவலில் பேசப்பட்டுட்டு இருக்கிறது அப்படின்ட்டு. அதான் நிறைய ஆட்ஸு இந்த மாதிரி பாருங்கள், ஈவெண்ட் பேக் டு பேக் டேஸில் ரெண்டு நாள் பிள்ளையை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ அது மாதிரி பேக் டு பேக் அவங்களுடைய அந்த வளர்ச்சியை பார்க்கும்போது ஃப்ரம் ஹார்ட், அது இன்னைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை குறிப்பிட்டு இனிமேல் சொல்லுவேன், சரியா? சரி, எனிவேஸ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எல்பியோட அந்த வளர்ச்சியை பார்க்கும்போது. அப்புறம் இந்த செயின் இல்லையா, ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்களா? கீழே கமெண்ட்ஸில் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக யாராச்சும் தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். என்னை விட நீங்கள் எல்லோரும் ஸ்மார்ட்டுன்னு எனக்கு தெரியும். நான் தான் இன்றைக்கி முட்டாள்னு நினச்சிட்டு இருக்கிறேன் என்னைய. நான் ஒரு சில கமெண்ட்ஸ்லாம் ஸ்டோரிலாம் போட்டுட்டு வரேன், இது தெரியாதா உங்களுக்குங்கிறாங்க. ஊர் உலகமே என்னென்னு தெரியாமல் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் பாருங்க இன்ஸ்டாவில். சரி, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.